ஆறாம் வகுப்பு கணக்கு மூன்றாம் பருவம் இயல் இரண்டு முழுக்கள் இவற்றை முயல்க பக்கம் எண் முப்பத்தி ஒன்று, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஏழு ஆகிய கணக்குகளுக்கான விடைகளை வீடியோ பார்க்க போகிறோம். ஏற்கனவே பாடம் ஒன்றுக்கான அனைத்து வினாக்களுக்கான விடைகள் மற்றும் இவற்றை முயல்க ஆகியவற்றுக்கான விடைகளை வீடியோ போட்டு அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பின்வரும் எண்களை வாய்மொழியாக படிக்கவும். கூட்டல் இருபத்தி நாலு அல்லது ப்ளஸ் இருபத்தி நாலு அப்படின்னு வாசிக்கலாம். இது வந்து கழித்தல் பதிமூணு அல்லது மைனஸ் பதிமூணுன்னு வாசிக்கலாம். இப்போ இது மைனஸ் ஒன்பது, இது எட்டு. எட்டுங்கிறத ப்ளஸ் எட்டுன்னு வாசிக்கலாம் அல்லது எட்டு ப்ளஸ் எட்டு நாலு எட்டு நாலு ஒன்று தான். முன்னாடி ப்ளஸ் எட்டுன்னு போட்டிருந்தாலும் எட்டுன்னு போட்டிருந்தாலும் ரெண்டும் வந்து ஒன்று தான். அடுத்து ஒரு எண் கோட்டை வரைந்து பின்வரும் முழுக்களை குறிக்கவும். ஒரு எண் கோட்டை வரைந்து பின்வரும் முழுக்களை குறிக்கவும் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த மேலே இருக்கிற எண் கோட்டையை நம்ம பயன்படுத்திக்கோம் இல்லைங்களா? ஜீரோ ஜீரோ மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு மைனஸ் ஆறு மைனஸ் ஏழு மைனஸ் எட்டு மைனஸ் ஒம்பது மைனஸ் பத்து மைனஸ் பதினொன்று வரைக்கும் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பதினொன்று வரைக்கும் போட்டிருக்காங்க. எப்பவுமே எண் கோடு வரையும் போது என்ன பண்ணோம்னா ஃபஸ்ட்டு ஒரு நீளமான கோடு வரைஞ்சிட்டு நடுவில் பூஜ்ஜியத்தை வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பக்கம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சும் இந்த பக்கம் மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு இப்படி தான் வரையணும். இதுதான் வந்து முறை. நம்ம இந்த பக்கம் இருந்து மைனஸ் பதினொன்றுலேருந்து ஜீரோ வரைக்குமோ இங்கே ஜீரோலேருந்து மைனஸ் பதினொன்று மைனஸ் பதினொன்று மைனஸ் பத்து மைனஸ் ஒம்பது மைனஸ் எட்டு அப்படின்னு எழுதிக்கிட்டு வரக்கூடாது. ஜீரோ அடுத்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இங்கே மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு, அடுத்த கோடு போட்டு மைனஸ் மூணு, அடுத்த கோடு போட்டு மைனஸ் நாலு, இப்படி தான் வரையணும். இங்கே ஒரு கோடு அதிகமாக போட்டேன், அதை விட்டுருங்க. சரிங்களா? ரைட். இப்போ ஜீரோவை என் கோடில் குறிக்கணும்னா இந்த இதுதான் ஜீரோங்கிறது. ஏற்கனவே ஒரு நாலஞ்சு நம்பர் குறிச்சிருக்காங்க, அதை விட்டுருவோம். நான் மேலே குறிக்கிறேன். சரிங்களா? இது ஜீரோ. அடுத்து மைனஸ் ஆறுங்கிறது என் கோட்டில் குறிக்கணும். மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு மைனஸ் ஆறு என் கோட்டில் குறிச்சாச்சு. அடுத்து அஞ்சு. அஞ்சுங்கிறது எங்கே இருக்குது? இந்த அஞ்சா? இல்லை, இது வந்து மைனஸ் அஞ்சு. அஞ்சுங்கிறது தான் இங்கே இருக்குது பாருங்கள், அஞ்சு. அடுத்து மைனஸா எட்டு, மைனஸ் எட்டுங்கிறது இங்கே இருக்குது. சரிங்களா? அப்போ என் கோடு வரைகிறது ரொம்ப முக்கியம். என் கோடு எப்படி வரையணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பூஜ்ஜியம், அடுத்து இந்த பக்கம் வரிசையாக சீரான இடைவெளியில் ஒன்று ரெண்டு மூணு எது வரைக்கும் தேவையோ அது வரைக்கும் போட்டுக்கிறோம். இந்த பக்கம் மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு எது வரைக்கும் தேவையோ அது வரைக்கும் நம்ம போட்டுக்கிறோம். சரி, எல்லா இயல் எண்களும் முழுக்களாகுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு தெரியும் இயல் எண்கள் அப்படின்னா என்ன? இயல் எண்கள் அப்படின்னா சாரி இயல் எண்கள் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு இப்படியே போயிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த இயல் எண்கள் எல்லாமே முழுக்கல்ல வருமா அப்படின்னா இந்த முழுக்கல்ல கண்டிப்பாக வரும். எப்படி வரும்? இந்த பாருங்க, இதுக்கு இந்த பக்கம் இருக்கிறது பூரா இயல் எண்கள். அப்போ எல்லா இயல் எண்களும் முழுக்களாகுமா அப்படின்னு கேட்டால் ஆம். எல்லா எண்களும் முழுக்களாகுமானா ஆம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த இயல் எண்கள் இருக்கிற எல்லா நம்பருமே இங்கே முழுக்கல்ல வருது. அப்போ இது எல்லாமே முழுக்களா? ஆம். ஏன்னா முழுக்கள் எங்கே இருக்கு பாருங்க, இயல் எண்கள் எல்லாமே முழுக்கள் ஆகும். சரி, முழுக்களினுடைய எந்த பகுதி முழு எண்கள் அல்ல? இந்த முழுக்கள்ல எந்த பகுதி முழு எண்கள்ல வராது? முழு எண்களா நமக்கு தெரியும்.
முழு எண்கள்னா என்ன? இயல் எண்கள் கூட ஜீரோ மட்டும் சேர்ந்து வரும். ஜீரோ ஒன்று ரெண்டு மூணுன்னு அப்படியே போயிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த முழு எண்கள் அல்லாத பகுதி, இந்த முழுக்கள்ல எது முழு எண்கள் அல்லன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, ஜீரோ இந்த பக்கம் பூரா முழு எண்கள், இந்த பக்கம் இருக்கிறதா முழு எண்கள் அல்ல. அதாவது இது என்ன சொல்லுவோம் நாம? குறை எண்கள்னு சொல்லுவோம். சரிங்களா? குறை எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த குறை எண்கள் தான் வந்து என்ன கிடையாது, முழுக்க முழு எண்கள் அல்ல. எது முழு எண்கள் அல்லன்னு கேட்டால் என்னது? குறை எண்கள் அல்லது மைனஸ் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்த பாருங்க, எண் கோட்டில் மைனஸ் நாலை அடைய மூணின் இடதுபுறம் நீ எத்தனை அலகுகள் நகர வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு எண் கோடு வரையுமா? எப்படி வரையணும்னு சொன்னேன்? ஒரு நீளமான கோடு வரைஞ்சுக்கிறோம். இங்கே பூஜ்ஜியம் போட்டுக்கிறோம், இங்கே ஒன்று, இங்கே ரெண்டு, இங்கே மூணு, இங்கே நாலு, இங்கே அஞ்சு. இந்த பக்கம் மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நாலு. நமக்கு தேவை அவ்வளோதான். ஏன்னா மூணு அப்படிங்கிற இடத்துலேருந்து இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நீங்கள் எத்தனை அலகுகள் நகரணும் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இடதுபுறம் நகர வேண்டும். எந்த பக்கம் நகரணும்? இடதுபுறம் நகர வேண்டும். எத்தனை அலகுகள் நகரணும்? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. அப்போ என்ன கேட்குறாங்கன்னா எத்தனை அலகுகள் நகர வேண்டும் கேட்டிருக்காங்க இல்லைங்களா? இந்த இடத்துல எத்தனை அலகுகள் எழுதணும்? ஏழு அலகுகள் அப்படின்னு எழுதிங்கன்னா போதும். என்ன எழுதணும்? ஏழு அலகுகள் இடதுபுறமாக நகர வேண்டும் அப்படின்னு எழுதிக்கலாம். பக்கம் எண் முப்பத்தி நாலுல இவற்றை மேல்க பாருங்க. ஐம்பத்தி ஐந்து என்ற எண்ணுக்கு எதிரெண் காண்க. எதிரெண் அப்படின்னா நமக்கு தெரியும், பிளஸ் நம்பராக இருந்தால் மைனஸ் நம்பரு, மைனஸ் நம்பராக இருந்தால் பிளஸ் நம்பர், அதுதான் அதனுடைய எதிரெண். அப்போ பிளஸ் ஐம்பத்தி அஞ்சு அப்படின்னா அதனுடைய எதிரெண் என்னன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் ஐம்பத்தி அஞ்சு. சரிங்களா? அப்போ பிளஸ் முந்நூறுனா ரெண்டாவது மைனஸ் முந்நூறுக்கு ரெண்டாவது கணக்கு விட என்னன்னா பிளஸ் முந்நூறு அப்படிங்கிறதா அதனுடைய எதிரெண். அப்போ இதுக்கு என்ன வரும் மூணாவது கணக்கு பாருங்க, மைனஸ் ஐம்பது எண்பது, ஐயாயிரத்தி எண்பது. நாலாவது கணக்கு என்ன விடை வரும் பாருங்க, பிளஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு. அஞ்சாவது ஜீரோவுக்கு எதிரெண்ணே இல்லை அல்லது ஜீரோவே எதிரெண் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஜீரோவுக்கு எதிரெண் ஜீரோ தான், இல்லைன்னா ஜீரோவுக்கு எதிரெண் இல்லை அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஜீரோவுக்கு எதிரெண் ஜீரோ அப்படின்னு கூட எழுதிக்கொள்ளலாம். சரி, அடுத்தா பாருங்க, பின்வரும் சூழல்களை முழுக்களாக குறிப்பிடுக. இதை வந்து முழுக்கள்ல குறிப்பிடுங்க, எழுதுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ரூபாய் இரண்டாயிரம் நட்டம் அப்படின்னா என்ன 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 பண்ணணும் அப்படின்னா மைனஸ் இரண்டாயிரம், லாபம்னா பிளஸ் இரண்டாயிரம் போடுவோம், நட்டம்னா மைனஸ் இரண்டாயிரம். கிபி ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படின்னா என்னது? பிளஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு. கிமு அப்படின்னு இருந்ததுன்னா, அதாவது பொது ஆண்டுக்கு முன் அப்படின்னு இருந்ததுன்னா மைனஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு வரும். அப்போ கிபிங்கிறது இப்போ நடந்துட்டு இருக்கிறது பிளஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு. மீன்கள் கடல் மட்டத்திற்கு கீழே அறுபது மீட்டர் கீழே காண கடல் மட்டத்திலிருந்து அறுபது மீட்டர் கீழே காணப்படுகிறதுனா மைனஸ் அறுபது மீட்டர். இதே வந்து மேலேனா பிளஸ் அறுபதுன்னு போடுவோம். சரிங்களா? ரைட்.
அடுத்தா ஜீரோ டிகிரி செல்சியஸுக்கு கீழே, மறுபடியும் கீழே என்ன பண்ணுவோம்? மைனஸ் பதினெட்டு டிகிரி செல்சியஸ். பதிமூணு புள்ளிகள் லாபம். லாபம்னா என்ன? பிளஸ் பதிமூணு. நட்டம்னா தான் மைனஸ் போடுவோம். ஒரு விசை பீரி, அதாவது ஜெட்டு. சரி, காலையில எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு சில நாள் காலையில் ஆகாயத்தில் என்ன ஒன்று கோடு போட்டுக்கிட்டு ஒரு பெரிய கோடு, ஆகாயம் முழுவதும் கோடு போட்டு ஒரு ஜெட்டு போகும் இல்லைங்களா? அந்த ஜெட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரத்தில் இருக்குது அப்படின்னா மேலே இருந்ததுன்னா என்ன பண்ணும்? ப்ளஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு. சரிங்களா? அடுத்த பாருங்க, ஒரு கட்டிடத்தில் தரைத்தளத்திலிருந்து கீழே இரண்டு தளங்கள் உள்ளதாக கொள்வோம். தரைத்தளத்தை ஜீரோ என கொண்டால் அதற்கு கீழே உள்ள தளங்களை நாம் எவ்வாறு குறிக்கலாம்னா, முதல் தளத்தை மைனஸ் ஒன்று அப்படின்னும், கீழே இரண்டாவது தளத்தை மைனஸ் ரெண்டு அப்படின்னும் தரைத்தளத்துக்கு கீழே உள்ள தளங்களை நம்ம குறிக்கலாம். அடுத்ததா பக்கம் எண் முப்பத்தி ஏழில் உள்ள இவற்றை முயல்க. மைனஸ் பதினைந்து லெஸ் தேன் மைனஸ் இருபத்தி ஆறு என்பது சரியா, ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மைனஸ் பதினஞ்சு வந்து சின்னது, மைனஸ் இருபத்தி ஆறு பெரியது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது சரியா அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு தெரியும் எண் கோட்டை பொறுத்தளவுக்கு இங்கே ஜீரோ, இங்கே ஒன்று, இங்கே ரெண்டு, இப்படியே போயிட்டே இருக்கும். இந்த பக்கம் என்ன வரும்? மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, இப்படி போயிட்டே இருக்கும் இல்லைங்களா? ரைட். நமக்கு தெரியும் எந்த ஒரு எண்ணும் வலது பக்கம் இருக்கிறது பெரியது, இடது பக்கம் இருக்கிறது சிறியது. இப்போ மைனஸ் பதினஞ்சு மைனஸ் இருபத்தி ஆறு இந்த ரெண்டும் எது வலது பக்கம் எது இடது பக்கம்னு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்படியே போயிட்டே இருக்கீங்க. மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நாலு, மைனஸ் அஞ்சு, மைனஸ் ஆறுன்னு போயிட்டே இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எது வரும்? மைனஸ் பதினஞ்சு தான் வரும். சரிங்களா? மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நாலு போயிட்டே இருக்கும்போது மைனஸ் பதினஞ்சு வரும். அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா மைனஸ் பதினாறு, மைனஸ் பதினேழு, மைனஸ் பதினெட்டு, மைனஸ் பத்தொம்போது போனீங்கன்னா கடைசியில் மைனஸ் இருபத்தி ஆறுன்னு வரும். அப்போது இதில் எது வலது பக்கம் இருக்குது எது இடது பக்கம் இருக்குன்னா இதுதான் இடது பக்கம் இருக்குது, இதுதான் வலது பக்கம் இருக்குது. அப்போ மைனஸ் பதினஞ்சு தான் பெருசு. ஒரு எண் கோட்டில் வலது பக்கம் போக போக பெருசாகிட்டே போகும், இடது பக்கம் போக போக சின்னதாகிட்டே போகும். அப்போ மைனஸ் பதினஞ்சு அப்படிங்கிறதான் பெரியது, மைனஸ் இருபத்தாறுங்க சிறியது. ஆனால் இங்கே தவறாக கொடுத்துருக்குறாங்க. எது கொடுத்துருக்காங்க? மைனஸ் பதினஞ்சு தான் சிறியதுன்னு கொடுத்துருக்காங்க. அதனால சரியானா இது வந்து தவறு. அடுத்து இதில் எது சிறியதுன்னு கேட்டிருக்காங்க. மைனஸ் மூணு அல்லது மைனஸ் ஐந்து எது சிறியது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? மைனஸ் மூணு சிறியதா மைனஸ் அஞ்சு சிறியதான்னு கேட்டிருக்காங்க. இதே மாதிரியே தான் பாருங்கள், இந்த எண் கோட்டில் மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு போட்டோம், அடுத்து மைனஸ் மூணு, அடுத்து மைனஸ் நாலு, அடுத்ததாக போட்டிங்கன்னா மைனஸ் அஞ்சுன்னு வரும். அப்போ மைனஸ் மூணு மைனஸ் அஞ்சு எது வலது பக்கம் இருக்குது? வலது பக்கம் இருக்கிறது மைனஸ் மூணு, இடது பக்கம் இருக்கிறது மைனஸ் அஞ்சு. அப்போ எது பெருசு? மைனஸ் மூணு தான் பெரியது, மைனஸ் அஞ்சு சிறியது. இவங்க என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் எது சிறியதுன்னு கேட்டிருக்காங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம்? மைனஸ் மூணு தான் பெரியது, மைனஸ் ஐந்து சிறியது. ஏன் அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஏன்னா மைனஸ் அஞ்சு தான் இடது பக்கமாக இருக்குது அப்படின்னு எழுதிக்கங்க. இல்லைன்னா மைனஸ் மூணு வலது பக்கமாக இருக்குது அப்படின்னு எழுதிக்கங்க. அடுத்ததா எது பெரியது? ஏழு மைனஸ் நாலு.
எது பெரியதுன்னு கேட்குறாங்க. எது பெரியது? ஏழா மைனஸ் நாலா? எது பெரியதுன்னு கேட்குறாங்க. இங்கே மைனஸ் நாலு இங்கே இருக்கு இல்லைங்களா? ஏழு எங்கே இருக்கும்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஏழு வந்து ஒரு குத்து மதிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நேர் வரும். சரிங்களா? அப்போ இங்கே மைனஸ் நாலு இருக்குது, இங்கே ஏழு இருக்குது. எது வலது பக்கமாக இருக்குது? ஏழு தான் வலது பக்கமாக இருக்குது, மைனஸ் நாலு இடது பக்கமாக இருக்குது. அதனால எது பெரியது? ஏழு தான் பெரியது, மைனஸ் நாலுங்கிறது வந்து சிறியது. அதே மாதிரி தான் காரணம் எழுதிங்க. ஏன்னா ம ஏழு வந்து வலது பக்கமாக இருக்குது, அதனால அது பெரியதுன்னு எழுதிங்க. அதுக்கடுத்து மிகப்பெரிய குறை முழு எது? சரி, குறை முழுக்கள். இதில் வந்து நமக்கு தெரியும் முழுக்கள்ல மூன்று எண்கள் இருக்குது, மூன்று விதமான எண்கள் இருக்குது. ஒன்று வந்து மிகை முழுக்கள், அதாவது ஜீரோவுக்கு இந்த பக்கம் இருக்கிறது, இது பூரா மிகை முழுக்கள். ஜீரோவுக்கு இடது பக்கமாக இருக்கிறது ஒரு குறை முழுக்கள். அடுத்து வந்து பூஜ்ஜியம், மிகை மிகை முழுலையும் சேராத குறை முழுலையும் சேராத, அந்த மூன்றும் சேர்ந்ததான் வந்து முழுக்கள். சரி, இதில் வந்து மிகப்பெரிய குறை முழு எது? இந்த குறை முழுவில் மிகப்பெரியது எதுன்னு கேட்குறாங்க. மைனஸ் ஒன்னுலேருந்து இந்த பக்கம் போயிட்டே இருக்கும். சரிங்களா? எது மிகப்பெரியதுன்னு கேட்டால் எது கடைசியாக வலது பக்கம் வலது பக்கம் இருக்கிறதா பெருசுன்னு பார்த்துருக்கோம் இல்லைங்களா? எது வந்து இந்த குறை முழுக்கள்லேயே வலது பக்கமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மைனஸ் ஒன்று தான் குறை முழுக்கள்ல வலது பக்கமாக இருக்குது. அப்போ குறை முழுக்கள்லேயே மிகப்பெரியது எதுன்னு கேட்டால் மைனஸ் ஒன்று. அப்போ மைனஸ் ஒன்றுங்கிறத எங்கே போடணும்? குறை முழுக்கள்லேயே மிகப்பெரிய குறைமுழு வந்து மைனஸ் ஒன்று. மிகச்சிறிய மிகை முழு எது? இதே கேள்விதான். இந்த பக்கம் மிகை முழுக்கள் பூரா இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு போயிட்டே இருக்கும். இந்த பக்கம் போக போக பெருசாகிட்டே போகும். இருக்கிறதே சிறியது எதுனா இடது பக்கம் இருக்கிறதா சிறியது, வலது பக்கம் இருக்கிறது பெரியது மாதிரி இது இடது பக்கம் இருக்கிறதா சிறியது. எது இடது பக்கமாக இருக்குது? ஒன்று தான் இடது பக்கமாக இருக்கிறது. அப்போ மிகச்சிறிய மிகை முழு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிகை முழுவில் மிகச்சிறியது எதுன்னு கேட்டிங்கன்னா ப்ளஸ் ஒன்று அல்லது ஒன்று. இப்போ இந்த வீடியோவில் எல்லா கணக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒன்றாம் பாடத்தில் அனைத்து பயிற்சிக்கான கணக்குகள் மற்றும் வெற்றி முறை ஆகியவற்றுக்கான கணக்குகளை வீடியோ போட்டு அந்த விடையை லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் அடுத்தடுத்த கணக்குகளை பார்க்கலாம். நன்றி.